அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது Hypnotism And Mesmerism. இதுல ஹிப்னாட்டிசத்தோட பேசிக் கிளாஸ் பத்தி பார்க்க போறோம். பொதுவா எந்த ஒரு நம்ம பயிற்சி பண்ணும்போதும் எடுத்த எடுப்புலேயே நமக்கு வெற்றி கிடைச்சா அதுல நம்ம இன்னும் ஆர்வத்தோட செயல்பட ஆரம்பிப்போம். அந்த வகையில இப்ப சொல்லக்கூடிய இந்த ஹிப்னாட்டிசம் பிராக்டிஸ் நீங்க உங்க நண்பரோட பயன்படுத்தி பாருங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமா பலன் கொடுக்கும். கிட்டத்தட்ட 100 பேர் எடுத்துட்டீங்கன்னா 99 பேருக்கு இந்த பயிற்சி முதல் டைமே வெற்றி கிடைக்கும். அதனால முழு நம்பிக்கையோட இப்ப சொல்லக்கூடிய பயிற்சியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்க வந்து உங்களை தகுந்த மாதிரி ஒரு நண்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நண்பர் நீங்க என்ன சொன்னாலும் அதைய உண்மைன்னு நம்பக்கூடிய ஒரு நண்பர். நீங்க இந்த பயிற்சியில் நீங்க ஈடுபடுறீங்கன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு முதலே சொல்லிருங்க. அப்படி சொல்லும்போது அவர் உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு நண்பரா இருந்தால் மட்டுமே இதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முழு நம்பிக்கை உங்க மேல உள்ள ஒரு நண்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. அவரை ஏதாவது ஒரு காற்றோட்டம் உள்ள ஒரு இடத்த கூட்டு போய் அவரை நிக்க வச்சுக்கோங்க. அவருக்கு முன்னாடி நீங்களும் நின்னுக்கோங்க. அதாவது அவரை கண்ணை மூட சொல்லிட்டு நீங்க அவரோட கண்ணை பார்த்துக்கோங்க. கண்ணை பார்த்துட்டு உங்களோட ரெண்டு கையும் நல்லா தேய்ங்க. அந்த தேய்க்கிற சவுண்டு அவருக்கு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவருக்கு கேட்காத மாதிரி தேய்ச்சிட்டு உங்க கையில சூடு வர டைம்ல நீங்க உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிராண சக்தியை அவரோட உடம்புக்கு நீங்க செலுத்தி அவரை கீழே தள்ளி விடுறதா உங்களோட பிராண சக்திக்கு நீங்க கமெண்ட் கொடுங்க. அதாவது உங்க கையில இருக்கிற பிராணசக்தி எடுத்து அவரோட உடம்புல தள்ளுற மாதிரி. இப்ப நான் சொன்ன இந்த நிகழ்ச்சி அவரை கண்ணை மூட சொல்லி ஒரு நிமிஷத்துக்குள்ளார இது அத்தனையுமே நீங்க பண்ற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அவரோட ஃபேஸ் முழுக்க உங்களோட கையை காட்டிட்டு அவர் தொட நீங்க கூடாது. உங்களோட கையில இருக்கிற பிராணசக்தி அவர் மேல படுறதா நீங்க நினைக்கணும். உங்க கை ரொம்ப க்ளோஸாகவும் அவர்கிட்ட கொண்டு போவேன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி தூரத்துல இருந்து உங்க கையை நீங்க அவர் உடம்புல காட்டினாவே போதுமானது. அவரோட முகத்துக்கு நேர் காட்டினாவே போதுமானது. அதன் பிறகு நீங்க மெதுவா அவர்கிட்ட கமெண்ட் கொடுங்க. காத்துல இப்ப நீ முன்னாடி பின்னாடி அசைய ஆரம்பிக்கிற அப்படிங்கிற கமெண்டை மட்டும் அவர் கொடுத்துட்டே இருங்க. நீ இப்ப மெதுவா உன்னோட உடம்பு முன்னாடி பின்னாடி நகருது அந்த மாதிரி நீங்க கமெண்ட் ரிப்பீட்டபிளா கொடுத்துட்டே இருங்க. உன்னோட உடம்பு முன்னாடி பின்னாடி காத்துல அசைய ஆரம்பிக்குது, மெதுவா அசையுது, ஸ்லோவா அசைஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்க கமாண்டை ரொம்ப ஸ்லோவா காமா கிளியரா அவருக்கு சொல்லிட்டே இருங்க. சொல்லும் போது உங்க உடம்புல இருக்கிற பிராண சக்தினால அவரை நீங்க பின்னாடி தள்ளி விடுறதா கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த கமாண்டை நீங்க ஒரு 5 நிமிஷம் சொல்றதுக்குள்ளாரையே அவரோட உடம்பு காத்துல நல்லா முன்னாடி பின்னாடி ஆட ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க உடம்பு நல்லா ஃபோர்ஸா நீ வந்து நல்லா பின்னாடி சாய ஆரம்பிக்கிற, நீ கீழே விழுகிற அளவுக்கு போக போற அப்படின்ற கமாண்டை நீங்க அவர் கொடுக்க ஆரம்பிங்க.
அப்ப அவரோட உடம்பு வந்து நல்லா வேகமா முன்னாடி பின்னாடி ஆட ஆரம்பிக்கும். அவர் தன்னோட நிலை தடுமாற நிலைமைக்கு வரும். அவர் விழுகிறதுக்கு முன்னாடி நீங்க அவரை பிடிச்சிடலாம். இப்ப சொன்ன இந்த மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா ஹிப்னாடிசம் பழகக்கூடிய எல்லாருக்குமே முதல் முதல்ல கொடுக்கக்கூடிய பேசிக் மெத்தட் இதுதான் உங்களுக்கு. இந்த முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களை நம்பக்கூடிய ஒரு நண்பரை கூப்பிட்டு அவரை வச்சுட்டு இந்த முயற்சி பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இதுல வெற்றி கிடைக்கும். இதுல வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருச்சுனால் அடுத்த பயிற்சி நீங்க போக ஆரம்பிக்கலாம். இது உங்களோட பேசிக் பயிற்சி. இந்த பயிற்சியில உங்களோட கமாண்டோட சக்தியும் உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய உடம்புல உள்ள பிராண சக்தியும் இதுல செயல்படும். ஸோ ரெண்டுமே சேர்றதுனால நிச்சயமா இதுல வெற்றி கிடைக்கும். இதுக்கு நீங்க தனியா எந்த ஒரு பிராக்டிஸுமே பண்ண வேண்டாம். உங்களோட நண்பர் உங்களை முழுசா நம்புறவரா இருந்தா மட்டும் உங்களுக்கு போதுமானது. இனி அடுத்த பயிற்சியில சந்திக்கலாம். மிக்க நன்றி.